காரைக்குடியில ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குங்கிற அடிப்படையில காரைக்குடியில் நிற்கிறாரு. மக்கள் வந்து அவர் ஒரு லீடராட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாயிட்டு இருக்குது. லீடருக்கான ஒரு வாக்கு வலிமை கிடைக்கும் போது அங்க வெற்றி வாய்ப்பை கொடுக்கலாம்.
காரைக்குடியில பாத்தீங்கன்னா ஹெச் ராஜா அவர்கள் நிக்கிறாங்க, ப சிதம்பரம் அவர்கள் நிக்காங்க. இவர்களெல்லாம் முடியெடுத்து சீமான் அவர்கள் எப்படி மேல வருவாரு அப்படின்றத அந்த இடத்துல பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
எம்ஜிஆர் வந்து 30.3 விழுக்காடு வாக்கெடுத்து தான் ஆட்சியை பிடிச்சாரு. ஆனா அருப்புக்கோட்டையில அவருக்கு 60 விழுக்காடு வாக்கு கிடைச்சது. லீடரா பார்த்தாங்க. சீமான் ஒரு தலைவர், தமிழ்நாட்டுக்கு தேவையானவர், மற்றவங்க சொல்லாத தமிழர் இஷ்யூகளை எடுக்கிறாருங்கிற அடிப்படையில காரைக்குடியில ஒரு லீடருங்க முறையில சீமான் புஷ் ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கு. நான் முட்டாள்தனமா விஜய்க்கும் சீமானுக்கும் போட்டின்னு முட்டு அட்டு பீசுங்க முட்டாள்கள், அரசியல் தெரியாத மண்டுகள் வந்து பேசிட்டு இருப்பாங்க.
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது மூத்த அரசியல் திறனாய்வாளர் ravendran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிருந்தா சங்கர், எப்படிமா இருக்க? ரொம்ப நாளைக்கு பிறகு பாக்குறோம்.
கண்டிப்பா சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோமா.
சீமான் அவர்கள் முதல் முறையா அவருடைய ஊரான சொந்த ஊரான காரைக்குடி தொகுதியில வேட்பாளரா நிக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இது அவருக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும்? ஏன்னா இதற்கு முன்பு கடலூர், திருவொற்றியூர்ல நின்றாரு, அந்த அளவுக்கு பெரிய இதா கை கொடுக்கல. இந்த வாட்டி எப்படி சார் கை?
கடலூர்ல மக்கள் வந்து அவர் ஒரு லீடராட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாயிட்டு இருக்குது. லீடருக்கான ஒரு வாக்கு வலிமை கிடைக்கும் போது காரைக்குடியில ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குங்கிற அடிப்படையில காரைக்குடியில் நிற்கிறாரு. அவருடைய நம்பிக்கை பலனளிக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசம் தான்.
காரைக்குடியில பாத்தீங்கன்னா ஹெச் ராஜா அவர்கள் நிக்கிறாங்க, ப சிதம்பரம் அவர்கள் நிக்காங்க. இவர்களெல்லாம் முடியெடுத்து சீமான் அவர்கள் எப்படி மேல வருவாரு அப்படின்றத அந்த இடத்துல பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ஒரு லீடருங்கிற முறையில சீமானுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதான் என்னோட முதற்கட்ட பதிவா சொன்னேன். களம் எப்படி அமைதி, யாரெல்லாம் நிற்கிறாங்கிறதெல்லாம் பார்த்து தான் ஒவ்வொருத்தருக்கு பிளஸ் அண்ட் மைனஸை சொல்ல முடியும். ஹெச் ராஜா நிற்கிறாரா, பாஜகவில் அவர் உழைச்சு சிதம்பரத்தோடலாம் அவர் அறிவாளி. ஹெச் ராஜா சிதம்பரத்தெல்லாம் அறிவாளி. காலம் வந்து மூப்பனார் காலில் விழுந்த சிதம்பரத்தையும் ஐயா கலைஞர்கிட்ட கெஞ்சி கூத்தாடின சிதம்பரத்தையும் பெரிய உயரத்துக்கு கொண்டு போயிட்டு, சிதம்பரமும் குறைஞ்சவர் இல்லை, ஒரு தமிழரா அவர் திறமையானவர் தான். பட் ஹெச் ராஜா நிறைய திறமை இருந்தும் அது வெளிப்படாமலே ஒரு போன ஒரு சூழ்நிலை ஹெச் ராஜாவுக்கு வந்துடுச்சு. ஓகே, ஹெச் ராஜா கவர்னர் ஆகலாம், அவர் சட்டமன்றத்துக்கு நிற்பாரான்னு எனக்கு தெரியல. கவர்னர் ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் அவருக்கு வரலான்னு கருதுறேன். அணி எப்படி அமைஞ்சுங்க போறதான் அடுத்த கட்டத்தை சொல்றோம். லீடரா சீமானுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து தொடர்ந்து கன்சிஸ்டண்டா ஒரு உறுதியா நிற்கிறாருன்னு சொல்லும் போது ஒரு லீடருங்கிற ஒரு அந்தஸ்து கூடுதலா கிடைக்கும். எம்ஜிஆர் வந்து 30.3 விழுக்காடு வாக்கெடுத்து தான் ஆட்சியை பிடிச்சாரு. ஆனா அருப்புக்கோட்டையில அவருக்கு 60 விழுக்காடு வாக்கு கிடைச்சது. லீடரா பார்த்தாங்க. ஜெயலலிதா அம்மையார் 20.2 வாக்குகள் எடுத்து தான், 22 வாக்குகள் எடுத்து தான் அவங்க எதிர்கட்சி தலைவரானாங்க. ஆனா அவங்களுக்கு போட்டியில 50 விழுக்காடு வாக்குக்கு மேல கிடைச்சது. ஸோ ஒரு தலைவர்னா ஒரு வாக்கு சதவீதம் கூடும். சீமான் ஒரு தலைவர், தமிழ்நாட்டுக்கு தேவையானவர், மற்றவங்க சொல்லாத தமிழர் இஷ்யூகளை எடுக்கிறாருங்கிற அடிப்படையில காரைக்குடியில ஒரு லீடருங்க முறையில சீமான் புஷ் ஆகிறதுக்குள்ள உள்ள வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா இப்போ காலம் காலமாக இப்ப ப. சிதம்பரமும் ஹெச் ராஜாவும் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கும் போது கண்டிப்பா மக்கள் வந்து அந்த சின்னத்தை வந்து பார்ப்பாங்க இல்லையா? அப்படி சின்னத்தை பார்க்கும்போது அதிக ஓட்டு திமுகவுக்கு இல்லைன்னா பாஜகவுக்கு தான் வர மாதிரி இருக்கும், சீமானுக்கு அந்த அளவுக்கு இருக்காது அப்படின்ற ஒரு சூழல் இருக்கிறதாவும் சொல்லப்படுதே சார்.
அதான் லீடர்ஷிப் இமேஜ்ல நான் சொன்னேன் இல்லையா, ஆவரேஜா 20 எடுத்த ஜெயலலிதா லீடர்னு 50 விழுந்து, ஆவரேஜா 30 எடுத்த அதிமுகவில் லீடர்னு அருப்புக்கோட்டையில 60 விழுந்து, சீமான் லீடருங்கிற இது எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்குது. ஒரு லீடர் வரணுங்கிற அடிப்படையில அங்க வெற்றி வாய்ப்பை கொடுக்கலாம். 2006ஆம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் முன்னிறுத்தி களத்துக்குள்ள வரும்போது ஜெயலலிதா அம்மையாராலேயே பிசிகாவுக்கும் மதிமுகவுக்கும் எம்ஜிஆர் பக்தர்கள் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. உளுந்தூர்பேட்டை, செங்கம் போன்ற இடத்துல எல்லாம் கருப்பு எம்ஜிஆருக்கு தான் பிசிகாவை தூர தள்ளிக்கிட்டு திருமாவளவனை தட்டி விட்டுக்கிட்டு அதிமுக ஓட்டுல பெரும்பகுதி வந்து உளுந்தூர்பேட்டை, செங்கம் போன்ற இடங்கள்லாம் விழுந்ததுல 20 விழுக்காடுக்கு மேல அதிமுக வாக்குகள் ஆதரவுல விஜயகாந்த் சாதிச்சாரு பிசிகா தொகுதிகள்ல. அதே மாதிரி அவர் வந்து மதிமுக தொகுதிகளில் இந்த சாதனையை அவர் நடத்தி காட்டினார். அதே மாதிரி உங்களுக்கு இப்போ அதிமுக கூட்டணி கட்சி தொகுதிகளிலையும் பெரிய அளவிலையும் அதிமுக தொகுதிகளிலையும் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை முன்னிறுத்தி உங்களுக்கு வாக்கு பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு ஒரு மினிமம் கேரண்டியை கொடுத்துரும். நீங்க பெரிய அளவு வர முடியாதுன்னாலும் பிளாப் ஆக மாட்டீங்க. சினிமா நாலேஜில் சொன்னா ஹிட்டா பிளாப்பாங்கிறதோட பிரேக் இவன் ஆயிருவீங்க. அப்ப நீங்க இதை தெளிவா பிடிச்சிட்டு போகும்போது அதிருப்தி எம்ஜிஆர் தொண்டர்கள், ஜெயலலிதா தொண்டர்கள், இது அத்திக்கடவு அவிநாசி அந்த இதுல எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ எடப்பாடி இருட்டடிப்பு பண்ணாருன்னு செங்கோட்டையில் இருக்க குரலை ஓங்கி ஒலிக்கக்கூடியவங்க உங்களுக்கு பாமர எம்ஜிஆர் ரசிகர்கள், ஜெயலலிதா அபிமானிகள் ஓட்டு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இது விஜய்க்கு ஒரு தன்மை. சீமானுக்கு தன்மை, ஒரு விழுக்காடுல இருந்த சீமா 8 விழுக்காடுக்கு வந்திருக்காருன்னா, ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது காஸ்ட் நியூட்ரல் பிராமணரான ஜெயலலிதா எல்லா ஜாதிக்கும் பொதுவான ஒரு ஆட்டு 40 விழுக்காடு எடுக்கும்போது சீமானால ஒரு விழுக்காடு வாக்கு தான் எடுக்க முடிஞ்சது. இது நிதர்சனமான உண்மை. ஆனா சீமான் வந்து எடப்பாடியை பலகீனப்படுத்தி வளர்றாரு. எடப்பாடியை பலகீனப்படுத்தி வளர்றாருன்னா எடப்பாடி கட்சி 2 ஜாதி கட்சியா போயிட்டு எடப்பாடியைத்தான் விஜயும் பலகீனப்படுத்துறாரு. எம்ஜிஆர் ஜெயலலிதாங்கிற இதுல செங்கோட்டையை இவரு நாஞ்சில் சம்பத்தை வச்சுக்கிட்டு நான் முட்டாள்தனமா விஜய்க்கும் சீமானுக்கும் போட்டின்னு முட்டு அட்டு பீசுங்க முட்டாள்கள், அரசியல் தெரியாத மண்டுகள் வந்து பேசிட்டு இருப்பாங்க. அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் யார் பெரியவருங்கிறது பொது தேர்தல்ல எப்படி வியூகம் அமைச்சுதான் அவங்க நிரூபிக்க முடியும். அன்புமணிக்கும் ராமதாசுக்குன்னு தனி தேர்தல் நடத்த மாட்டான், இந்த ஃபூல்ஸுக்கு தெரியல அது. அது மாதிரி சீமானுக்கும் விஜய்க்குன்னு தனி தேர்தல் நடத்த மாட்டான். இங்க ஸ்டாலின் முதல்வராக இருக்கக்கூடிய எலெக்ஷன்ல, எடப்பாடி முதல்வராக இருக்கக்கூடிய எலெக்ஷன்ல சீமானும் நிற்கிறாரு, விஜயும் நின்னுக்கிட வேண்டியதுதான். இந்த வகையில சீமான் எப்படி எடப்பாடியை பலகீனப்படுத்துறாருன்னா, சீமானை பொறுத்தவரை ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு விழுக்காடு தான் இருந்தாரு.
எடப்பாடி கட்சி இன்னைக்கு ரெண்டு ஜாதி கட்சியா போயிட்டு 10.5ங்கிறது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம பண்ணுதல முக்குலத்தோர்களுக்கு பெரிய கோபம். மன்னார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கொண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜ குலம் மீனவர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம், யோகீஸ்வரர், குறும்ப கவுண்டர், இந்த மாதிரி பல சமூகங்கள் 10 விழுக்காடு இருக்காங்க. இவங்க எடப்பாடியும் சி.வி. சண்முகமும் நம்ம வயிற்றுல அடிச்சுட்டாங்க, அநீதி பண்ணிட்டாங்க, நம்ம வாழ்க்கைய வந்து ஆதிக்க ஜாதிகளுக்கு, அரசியல் அதிகாரம் உள்ள ஜாதிகளுக்கு அடிமணிஞ்சு கெடுத்துட்டாங்கன்னு போது ஜெயலலிதாவுக்கு பெருமளவு ஆதரவளிச்ச இந்த சமூகங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இதெல்லாம் செய்யணும்னு சொல்லக்கூடிய சீமான ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. முக்குலத்தோர் வந்து சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் 10.5ல எதிராக இருக்கிறதுனால சீமான் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் பிறந்த நாள்ல மூணு முக்கிய தலைவர்களை இது பண்ணி 10.5க்காகவும் பசும்பொன் தேவருக்கு பாரதத்னா சொல்றீங்க, உண்மையிலே உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா 4.5 வருஷம் இருந்தீங்களே அப்ப ஏன் பண்ணலங்கன்னு சொல்லிக்கிட்டு அதுக்குள்ள அரசியல அவரு முன்னெடுத்து போறாரு. இதையும் தாண்டி நான் வன்னியர்கள் பெரியாருக்கு பாரதத்னான்னு சொல்லிக்கிட்டு செங்குந்தர் பறையர் சமநீதியை KP Munisamy சூறையாடிட முடியாது. அந்த அடிப்படையில் அந்த சமூகங்கள் இவங்கெல்லாம் சீமானை நோக்கி வந்ததுனாலதான் 1ல இருந்து 8க்கு வந்திருக்காரு சீமா. அதுக்கப்புறம் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல களத்தை விட்டு எடப்பாடி ஓடுனது, நிலைப்பாட்டை விட்டு மாத்தினது, இது எல்லாம் சீமான் வந்து என்டிஏல உள்ள 18 விழுக்காடு ஓட்டுல பெரும்பகுதி எடப்பாடிக்கு போகாம ஜாதிய ரீதியா அதுல கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணியில எடப்பாடியை பலகீனப்படுத்துவார். இப்படித்தான் பலகீனப்படுத்தி 8க்கு வந்திருக்கிறாரு. நான் பலகீனப்படுத்துவாருங்கிறது என் ப்ரெடிக்ஷன், உனக்கு அது தெரியாது, உனக்கு அந்த அளவுக்கு நுணுக்கமான நாலேஜ் கிடையாது, மொட்டச்சாத்தான் குட்டையில விழுந்தான்னு சொல்லிட்டு போவேன். நான் சொல்ற இது என்னோட ப்ரெடிக்ஷன். ஆனா பலகீனப்படுத்திட்டாருங்கிற உண்மையை நீ இல்ல எவனும் மறுக்க முடியாது, எந்த அரசியல் விமர்சகனும் மறுக்க முடியாது. சவுக்கு சங்கர்னாலும் சரி, ரங்கராஜ் பாண்டேனாலும் சரி, சுமன் சி ராமன்னாலும் சரி, யாருனாலும் மறுக்க முடியாது. ஆணித்தரமா சவால் விட்டு சொல்றேன், நடந்த விஷயம் தெற்றி திருச்சி மோசடி பண்ணி ஜான் ஆரோக்கியசாமி ஆதவ் அர்ஜுனா கிட்ட இன்ஃபுளுன்ஸ் ஆகி ஒருத்தன் மறுக்க முடியாது, இது உண்மை. மீண்டும் சொல்றேன், இதே புள்ளியில பலகீனப்படுத்துவாரு. பலகீனப்படுத்திட்டாருங்கிறது எனக்கு தெரியுது. இந்த நாடார்கள் மோடிக்கு வாக்களிச்சவங்களை ஐயா வைகுண்டர் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறெல்லாம் சொல்லி அவர் வந்து அண்ணன் சிவாஜி கலை உலகில் பெருமைலாம் சொல்லி இந்த நாடார்கள் வாக்களை எடுப்பாரு. அதே மாதிரி பிராமணர்கள் 6 பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறாரு. பாரதியாருக்கு பாரத ரத்னானி கேட்கிறாரு, மோடி பிரதமர் வாக்களிச்ச பிராமணர்கள் ஓட்ட எடுப்பாரு. சோ சீமானுக்கு வியூகம் எடப்பாடி எப்படி பலகீனப்படுத்துறதுங்கிறதுல அவர் வந்து கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணியில அவர் பலகீனப்படுத்துறாரு. விஜய் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை புகழ்ந்து சினிமா ஹீரோ எம்ஜிஆர் ரசிகர் அதை சொல்லி அந்த ரசிகர் ஓட்டுல அவர் பலகீனப்படுத்துறாரு. அப்போ ரெண்டு பேருமே ஒரே நோக்கத்துக்குள்ளதான் அரசியல் பண்றாங்க. பலகீனமான எடப்பாடி, தோத்து போகக்கூடிய எடப்பாடி, பொருந்தா கூட்டணி வச்சிருக்க எடப்பாடி, விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிக்காத எடப்பாடி, அது விஜயனுக்கல்ல, பாஜக எதிர்ப்பு காங்கிரஸ் எதிர்ப்புன்னு சொல்லிட்டு நிலைப்பாட்டை மாத்திர எடப்பாடியை சீமானும் பலகீனப்படுத்துறாரு, விஜயும் பலவீனப்படுத்துறாரு. அடா முட்டா பீசுகளா, 4 முனை போட்டி நடக்குது, 4 வாரம் நிப்பாங்க, மக்கள் யாரை பார்த்து ஓட்டு போடுவாங்க? அட அட்டுகளா, ராமதாஸுக்கு அன்புமணிக்கும் எலெக்ஷன் நடக்கல. அடா அடா டம்மி பீசுகளா, விஜய்க்கும் சீமானுக்கும் எலெக்ஷன் நடக்கல. 4 முனை போட்டி, 4 சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட். அடா கருத்து பார்வையற்றவர்களா, இந்த 4 பேர்ல ஏற்கனவே பலகீனப்படுத்தின மாதிரி சீமான் சமூக நீதியை சூறையாடக்கூடிய 2 ஜாதி கட்சியா போன எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்துவாரு. விஜய் புதுசா வந்து விஜயகாந்த் பலகீனப்படுத்தினது மாதிரி எம்ஜிஆர் ஜெயலலிதாவை சொல்லி எடப்பாடியை பலகீனப்படுத்துவார். எடப்பாடி தான்யா இதுல பலகீனப்படுவாரு. இது உண்மை தரவு. இதுல யாராவது என்கிட்ட பேசி முட்டா பீசுகள் யாராவது இருந்தா, இவ 4 மணி போட்டி நடக்குது, 4 சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட், இதுதான் உண்மை. ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் தனியா தேர்தல் நடத்த மாட்டாங்க, சீமானுக்கும் விஜய்க்கும் தனியா தேர்தல் நடத்த மாட்டாங்க. 2 பேருமே எடப்பாடியை தான் பலகீனம் அடைஞ்சு வரக்கூடிய எடப்பாடியை தான் பலகீனப்படுத்துவாங்க. இதுல சுமன் ஸ்ரீராமன் போன்றவர்களுக்கு அறிவு நாணயம் இருந்தா, ரங்கராஜ் பாண்டேக்கு அறிவு நாணயம் இருந்தா, சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கருக்கு அறிவு நாணயம் இருந்தா, ஜெயலலிதா ஊரோடி இருக்கும் போது ஒரு விழுக்காடுல இருந்த நாம் தமிழர் எடப்பாடியால பலன் இல்லாத நான் பெனிஃபிஷரி காஸ்ட கையில எடுத்துதான் 8 விழுக்காடுக்கு வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, சசிகலா காலில் விழுந்ததான் எடப்பாடி பதவிக்கு வந்தாரு. சசிகலாவை பரப்பன அக்ரகார சிறைச்சாலையில கொல்ல சதின்னு தினகரன் சொல்லல, சீமான் சொன்னாரு. அதுக்கு ஓட்டு வந்தது. அது அதிமுக ஓட்டை தான் பாதிச்சது. சோ இந்த களம் ஜாதிய ரீதியா எடப்பாடிய சீமான் பலவீனப்படுத்துறாரு, சென்டிமெண்டா எம்ஜிஆர் ஜெயலலிதானி பொதுத்தளத்துக்குள்ள விஜய் பலவீனப்படுத்துறாரு. எடப்பாடி மீண்டும் பலவீனப்படுவாருங்கிறது தான் 2026 தேர்தல் முடிவு உங்களுக்கு சொல்லக்கூடிய பாடம். இது நான் தரவுகளோட சொல்றேன். அவன் வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் அறிவு கெட்டத்தனமா தரவுகள் இல்லாம பேசுவான். நான் தரவுகளோட சொல்றேன். எவனை வேணாலும் என் கூட இதுல உட்காருங்க, இந்த தரவெல்லாம் நான் தெளிவா தெளிவுபடுத்த தயாரா இருக்கேன்.
கண்டிப்பா சார், உங்க வியூகத்தின் அடிப்படையில் 2026 எப்படி களம் நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். களத்துல இருக்கக்கூடிய பல்வேறு அரசியலை தெளிவாக எங்களோட விவாதத்தமை நன்றி.
நன்றி பிருந்தா.